எனக்கு திருநெல்வேலி. ஹாய் ஹாய்ப்பா, வணக்கம். சேதும்பராமா அப்படின்னா என்னன்னு தெரியலையே. திருநெல்வேலியில் எங்கேண்ணா? அவர் ஒருத்தர் அப்படிதான் ஹார்மோனேரின்னு போட்டார், ஆளை காணாமல் போயிட்டாரு. எங்க புதுசாக வந்தவங்களும் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. சிதம்பரம், ஓகே கண்டுபிடிச்சிட்டேன். சிதம்பரம் உங்களுக்கு ஓகேண்ணா. சரவணன், சரவணன்னா வணக்கம். இவன் ஏன்டா ஒரு கிறுக்கனா இருப்பான் போல. உன்னை பிடிச்சிருக்கா இல்லையான்னு உங்கள்கிட்ட கேட்டனாடா பைத்தியக்காரா? பைத்தியக்காரனை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியல. சரி பைத்தியம். ஹாய்ண்ணா வணக்கம். நான் வந்து நல்லவங்களை மட்டும்தான் லைக் போட சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸாக நல்லவங்களை மட்டும்தான் லைக் போட சொன்னேன். உன்ன மாதிரி தலைவாரிகளாம் லைக் வேண்டாம் எனக்கு. போதுமா? நல்லா இல்லைன்னா போயிட்டு போகுது. இப்போ என்ன பிரச்சனை? இருக்கிறது இருந்தால் போதும். சரியா?
போய் உட்காந்து பார்க்கல. நீ பார்க்கவே வேண்டாம், சரியா?